வணக்கம் நேர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் சிறுகதை உலகம் என்கின்ற தலைப்பில் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்வும் ஆனந்தமும் அடைகிறேன். நான் உங்களோடு உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. சிறுவாணி சிறுகதைகள் இரண்டாயிரத்தி இருபது சிறுவாணி வாசகர் மையத்தில் இருந்து வெளிவந்த புத்தகத்தில் இருந்து நாம் தொடர்ந்து சிறுகதைகள் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இரண்டு சிறுகதைகள் நான் வாசித்து விட்டேன். தற்பொழுது மூன்றாவது சிறுகதையாக பாதுகா என்கின்ற தலைப்பில் மீரா செல்வகுமார், எழுத்தாளர் மீரா செல்வகுமார் எழுதிய அந்த கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கதைக்கு முன்னால் அவர் எழுதியிருக்கிறார். அந்த கதையில் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரம் அப்படிங்கிற ஒரு ஸ்துதியை எழுதியிருக்கிறார். அந்த ஸ்துதியை பார்த்துவிட்டு நாம் கதைக்குள் செல்லலாமா? பாதுகையே, உன்னை தங்கள் தலைகளில் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நீ செய்வது என்ன? அவர்கள் தலைகளில் கெட்ட எழுத்துக்களால் எழுதப்பட்டுள்ளவற்றை தங்கத்தால் எழுதப்பட்ட நல் எழுத்துக்களாக நீ மாட்டி விடுகிறாய். உன்னை தீய மக்கள் அண்டி விடாதபடி நீ வெகு தொலைவில் உள்ளாய். இப்படிப்பட்ட ரசவாதத்தை நீ எங்கு கற்றாய்? இது ஸ்ரீ பாதுகா சகஸ்ரம். இப்பொழுது நாம் கதைக்குள் செல்லலாம். கொளுத்தும் இந்த கோடையில் நிழல் என்பது அரிதாய் இருக்கிறது. சூரிய கதிர்கள் இலைகளில் ஊடுருவும் உச்சந்தலையில் அடிக்கிறது. சாலையின் இருபுறமும் அரிதாயிருக்கும் மரங்களின் இலைகளில் கடினமான தூசுக்கள் படிந்திருக்கின்றன. மரம் ஆசை தீர குளித்து சில மாதங்களாகிவிட்டன. சிறுவனொருவன் விட்ட பட்டத்தின் அருந்து போன பட்டத்தின் பாதி தலையும் நூலுமாய் சிக்கு பிடித்திருக்கிறது கிளை. பிள்ளை வரம் தருவதாய் சத்தியம் செய்யும் மருத்துவமனை ஒன்றின் விளம்பர அட்டை ஆணி படிந்திருக்கும் இந்த மரத்தின் நிழலுக்கு வந்ததும் மூர்த்திக்கு ஆசுவாசமாய் இருக்கிறது. காலையில் வீட்டை விட்டு கிளம்பும் போதே அவரின் மனைவி செண்பகம் குடையை எடுத்து கொண்டு போக சொன்னால் மூர்த்தி தான் வலுக்கட்டாயமாக குடையை மறுத்துவிட்டார். திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆனால்தான் என்ன, மனைவியின் பேச்சை மறுப்பதில் இந்த ஆண்களுக்கு அத்தனை அலாதி பிரியம். மூர்த்தி வேலை பார்த்து கொண்டிருந்த போது நகரின் ஆக கடைசியில் கிராமத்தை ஒட்டிய பகுதியில் இவரின் அலுவலகத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு இடத்தை வாங்கி போட்டார்கள். ஆயிரங்களில் வாங்கி போட்டிருந்த நிலம் அருகில் சில கட்டடங்கள் வந்துவிட்டதால் விலை சற்று ஏறி இருக்கிறது. மூர்த்திக்கும் செண்பகத்திற்கும் பூர்வீகத்து சொத்தான இப்போது இருக்கும் வீட்டை விட்டுவிட்டு இன்னொரு வீடு என்பதை கனவில் கூட நினைத்தது இல்லை. வாங்கி இருக்கும் இடத்தை நல்ல விலை வரும்போது விட்டுவிட்டு அமெரிக்காவில் இருக்கும் மகனின் மகள் பேரிலும் திருமணம் செய்து கொடுத்துவிட்ட மகளின் மகன் பெயரிலும் போட்டுவிட வேண்டும். நாளை இவர்களின் இறுதி நாட்களில் நீர்க்குடம் எடுத்து சந்தன குச்சிகள் பிடித்து வரப்போகிறவர்கள் அல்லவா அவர்கள். மதிய வெயில் மரத்தின் இலைகளின் இடைவெளியில் வரும் ஒளி கூட ஊசியாய் மூர்த்தியை குத்துகிறது. நேற்று காலையில் தன்னுடன் வேலை பார்த்த மணி வேறொரு வேலையாக நகரத்துக்கு வந்தபோது மூர்த்தியின் வீட்டுக்கு வந்திருந்தார். செண்பகம் கொடுத்த மோரை குடித்துவிட்டு துண்டால் முகத்தை துடைத்து கொண்டவர், மூர்த்தி சார், அந்த இடத்தை போய் பார்த்தீங்களா என்றார். ஏன் மணி, என்னாச்சு? ரொம்ப நாளாக அந்த பக்கம் போகலையே. இடம் என்றதும் செண்பகம் அடுப்படியிலிருந்து ஹாலுக்கு வந்துவிட்டார். இல்லை மூர்த்தி சார், இப்போ ரொம்ப வீடுக வந்துருச்சு, போன வாரம் நம்ம ராகவன் சார் இடத்துக்குள்ள பக்கத்தில் வீடு கட்டினவர் காம்பவுண்ட் சோறு கட்டிட்டாருன்னு பிரச்சனை ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் இடத்தையும் பார்த்து ஒரு கம்பி வேலியை போட்டு விட்டுடுங்க. மணி சொல்லிவிட்டு போனதிலிருந்து மூர்த்திக்கு இருப்பு கொள்ளவில்லை. காலை எழுந்ததும் கிளம்பிவிட்டார். டவுன் பஸ்ஸில் இருந்து இறங்கி மண் சாலையில் நடக்க ஆரம்பிக்கும் போது வெயில் ஏறி இருக்கவில்லை. முதலில் இவரின் இடத்தை எளிதாக கண்டுபிடிக்க முடியவில்லை. செம்மண்ணும் சரளியுமாக இருந்த இடத்தில் ஆங்காங்கே சில வீடுகள் ஆகியிருக்கின்றன. இவரின் இடத்தில் நான்கு எல்லைகளில் ஒன்றின் பக்கம் மட்டும் ஒரு வீடு கட்டியிருக்கிறது. முழுக்க பூசாமல் முகப்பு மட்டும் சுண்ணாம்பு அடித்திருக்கும் வீட்டின் வெளியே இரண்டு சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். இவரது இடத்தில் சீமை கருவேல முள் மரம் ஒன்றும் ஆவார செடி ஒன்றுமாய் இருக்கிறது. துண்டை தலையில் போட்டுக்கொண்ட மூர்த்தி தன் இடத்தை அப்படியே பார்க்கிறார். எப்போதாவது ஒரு வீடாகி விடுமோ அப்படிங்கிற தவத்தில் இருப்பது போல் மௌனமாய் இருக்கிறது நிலம். நகரம் வளர்ந்து கொண்டிருப்பதில் நூற்றில் பத்து சதவீதம் கூட வளர்ந்திருக்கவில்லை இந்த இடம். சபிக்கப்பட்ட மனிதர்கள் மட்டுமே வாழும் இடம் போலிருக்கிறது. எப்போதோ பெய்த மழையினால் சகதியாய் இருந்த சாலையில் மாட்டிக்கொண்ட லாரி ஒன்றின் டயர் தடம் இறுகி கிடக்கும் இந்த பகுதிக்கு எப்போது நல்ல சாலைகள் வரும் என்பது தெரியவில்லை. கட்டிக்கொண்டிருக்கும் வீடுகளும் தனித்தனி தீவுகளாக இருக்கின்றன. வங்கியிலோ அலுவலகத்திலோ கடனில் கட்டியிருக்கும் வீடுகள் இவர்களின் கனவா இருந்திருக்க வேண்டும். சொந்த வீடென்னும் ஆசை என்னை என்னவெல்லாம் செய்து விடுகிறது. அவசரத்திற்கும் எங்கும் செல்ல வசதி இல்லாத இடம். நகரை ஒட்டியோ அல்லது நகரத்துக்குள்ளேயோ வாழ்ந்து கொண்டிருந்தவர்களாகத்தான் இவர்கள் இருப்பார்கள். பாம்புகளும் பூச்சிகளும் நடமாடும் இந்த இடத்தில் இவர்களை எது இருக்க வைத்திருக்கிறது? நகர சந்தடியிலிருந்து விலகி அமைதியாய் இருப்பதால் என்பதெல்லாம் தன்னெஞ்சறிஞ்சு சொல்லும் பொய்யாகத்தான் படுகிறது மூர்த்திக்கு. தனது பிள்ளைகளுக்கான அசையாத சொத்தாக ஒரு வீட்டை கட்டிவிட்ட பெருமிதம் தவிர இவர்களிடம் வேறு என்ன இருக்கும் என்ற சிந்தனை அவருக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எப்படியேனும் வளர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையில் இருக்கும் இவர்கள் இந்த இடத்தின் பூர்வீக குடிகளாக மாறிவிடுவார்கள். பிரதான் மந்திரி சடக் யோஜனா போன்ற திட்டங்கள் இந்த இடத்திற்கு வர வேண்டும் எனில் இவர்களுக்கு முதலில் இந்த முகவரியில் வாக்கு சீட்டுகள் வர வேண்டும். முள்ளுமர நிழலில் நிற்கும் மூர்த்தியை பக்கத்து வீட்டில் இருக்கும் பெண் வெளியில் வந்து பார்க்கிறாள். வாங்கையா, வெயில நிற்காம வந்து திண்ணையில உட்காருங்க. அப்பா, என்ன வெயில்! இன்னும் மனிதர்கள் மனதில் ஈரம் வற்றிவிடவில்லை என்று நினைத்தபடியே அவள் சொம்பில் கொடுத்த தண்ணீரை கழுத்தில் ஒழுக குடிக்கும் மூர்த்தி உச்சி வெயிலுக்கு முன்னே கிளம்பிவிடும் அவசரத்தில் மெயின் ரோட்டுக்கு நடக்க ஆரம்பிக்கிறார். பேரனுக்கும் பேத்திக்குமான இந்த இடம் அவர்களின் பிள்ளைகளுக்கு தான் பயன்படும் போலிருக்கிறது. வீட்டில் இருக்கும் இந்த இடத்தின் பத்திரத்தை எடுத்து அவர்களின் பெயரில் பட்டா மாற்றம் செய்து வைத்துவிட வேண்டும். மெயின் ரோட்டுக்கு பாதி தூரம் இருக்கும்போது செருப்பு அறுந்துவிட்டது. செண்பகம் பல தடவை மாற்றச் சொல்லியும் பலவந்தமாக போட்டு கொண்டிருக்கும் செருப்பு.
சிறு சிறு கற்கள் விரவி கிடக்கும் இந்த சாலைக்கு தாங்காமல் வார் அறுந்துவிட்டது. கையில் இருக்கும் பையில் எடுத்து வைத்து கொண்டால் தன் வீதியின் முனையில் இருக்கும் பெரியவர் தைத்து கொடுத்து விடுவார். அருந்த செருப்பை இடது கையால் எடுத்து ஒன்றுடன் ஒன்றை திணித்து பையில் வைத்துக் கொள்கிறார். செருப்பில்லாமல் நடக்கும் சில அடிகளில் மூர்த்திக்கு மூச்சு வாங்குகிறது. ஓட்டமும் நடையுமாக நடக்கும் வயதும் இல்லை. பெயருக்கும் சிறு செடி கூட நிழல் தருவதற்கு இல்லாத சாலையில் மரத்தை பார்க்க வேண்டுமெனில் மெயின் ரோட்டில் பேருந்து நிற்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும். மூர்த்தியும் சின்ன வயதில் செருப்பில்லாமல் நடந்து திரிந்தவர்தான். செருப்பணிய ஆரம்பித்த காலங்களில் போகும் இடங்களில் செருப்பை மறந்துவிட்டு வந்து விடுவதும் அவரின் அம்மா மூர்த்தியை இழுத்து கொண்டு போய் தேடுவதும் நடந்திருக்கிறது. பழகிய பின்பு செருப்பென்பது இன்னொரு உறுப்பாகவே மாறிவிட்டது. வீட்டின் திண்ணையின் அடியில் கோழிகள் அடைத்து வைத்திருந்த இடம் செருப்புகளுக்கானதாய் மாறிவிட்டது. வீட்டை விட்டு வெளியேறும் மூர்த்திக்கு அனிச்சையாக கால்கள் செருப்பை தேட ஆரம்பித்துவிடும். பணியிடத்தில் முழங்கால் வரை மூடும் செருப்புகளும் வீட்டில் வெறும் வார் வைத்த சிலிப்பர்களும் விசேஷங்களுக்கு என ஒரு செருப்பும் வைத்திருந்தார். செண்பகத்திற்கும் இரண்டு செருப்புகள் உண்டு. மகளும் மகனும் பள்ளிக்கு ஒன்றும் வேறொன்றுமாக செருப்புகள் நிறைந்திருந்தது வீடு. பிள்ளைகளின் செருப்பை மட்டும் செண்பகம் வீட்டுக்குள் வைத்துக் கொள்வாள். பூச்சிகள் ஏதும் வந்து வந்துவிடக்கூடாது என பார்த்து தட்டிவிட்டு தான் போட்டு விடுவாள். இப்போது அந்த இடத்தில் மூர்த்தி உடையதும் செண்பகத்துடையதுமான மொத்தம் மூன்று ஜோடிகள் மட்டுமே இருக்கின்றன. மகளோ மகனோ வரும்போது நிறைந்திருக்கும் செருப்புகளுக்கான இடத்தை மூர்த்தி பார்க்கும் போதெல்லாம் மனசுக்குள் நிறைவாய் உணர்வார். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்ற முழக்கமிட்டு ஒரு முறை ஐயப்பன் கோயிலுக்கு போன வருடத்தில் வீட்டுக்கு வந்ததும் மாலையை கழட்டிவிட்டு செருப்பை மாட்டிக்கொண்டதும் தான் இயல்புக்கு வந்தார். இப்போது மூர்த்திக்கு வியர்த்து வழிகிறது. சாலைகளே இப்படி இருக்கும்போது வனவாசத்தில் ஸ்ரீராமன் செருப்புகள் இல்லாமல் எப்படியெல்லாம் அலைந்திருப்பார். மேடும் பள்ளங்களும் மரங்களும் முட்களுமான அந்த வனாந்திரங்களில் செருப்பென்பது அவனுக்கு வில்லையும் அம்பையும் போல இன்னொரு ஆயுதமாக வல்லவா இருந்திருக்க வேண்டும். தம்பி பரதன் ஸ்ரீராமனின் அடையாளமாக அரியணையில் வைக்க வேறொன்றும் கேட்காமல் ஏன் பாதுகைகளை யாசித்தான்? அனுமன் கூட கணையாளியை தான் அடையாளமாக ஏந்திச் சென்றான். ஆனால் அனுமனை விட பரதன் ஸ்ரீராமனுக்கு அணுக்கமானவனாக இருந்திருக்கிறான். மெயின் ரோட்டில் இருக்கும் இந்த மரத்த அடிக்கு வந்துவிட்ட மூர்த்திக்கு மயக்கமாய் இருக்கிறது. மரத்தில் சாய்ந்து கொண்டு ஓய்வெடுக்கும் சற்று நேரத்தில் பேருந்து வந்து விடுகிறது. ஏன் இப்படி வேர்த்து போய் வரீங்க? செண்பகம் பதறுகிறாள். ஒண்ணுமில்ல, வெயில்ல அலைஞ்சது, செருப்பும் அறுந்து போச்சு. சொன்னா கேக்குறீங்களா? அந்த செருப்பை மாத்துங்கன்னு எத்தனை தடவை தலையில அடிச்சுக்கிட்டேன். யாருக்கு சேர்த்து வைக்கிறீங்க? நீ வேற ஆரம்பிக்காத, முதல்ல கொஞ்சம் தண்ணி கொடு. செண்பகம் கொடுத்த தண்ணீர் தொண்டைக்குள் இறங்கி காலியாக இருக்கும் உடலுக்குள் பாய்வதை உணர முடிகிறது மூர்த்தியால். பீரோல அந்த இடத்து பத்திரம் இருக்கும் பார், எடுத்துட்டு வா. ஏன் எடு ஏன் இடத்துல எதுவும் பிரச்சனையா? இப்போ எதுக்கு பத்திரம்? சொன்ன சொன்னதை செய்ய, எப்போ பாரு ஏதாச்சும் கேள்வி கேட்டுட்டு எடுத்துட்டு வா. இந்த கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. எத்தனை தடவை தான் இதை எடுத்து எடுத்து பார்ப்பீங்க. இந்தாங்க. கனமான பிளாஸ்டிக் கவரில் இருந்த பத்திரத்தை எடுத்து அதில் இருக்கும் வாசகங்களை படித்து பார்க்கிறார். இத்தனை வருட உழைப்பில் பிள்ளைகளுக்கு அடுத்து சேர்த்திருக்கும் ஒரே சொத்து. பூர்வீகமான இந்த வீட்டை அடைவது பிள்ளைகளுக்கான பிதுர்ராஜித சொத்து என்றாலும் தன்னுடைய உழைப்பாய் வாரிசுகளுக்கு கொடுக்க போகும் இந்த சொத்தும் கூட பரதன் ஆட்சி செய்தது போலதான். இந்த முறை பிள்ளைகள் வரும்போது முறைப்படி எழுதி கொடுத்து விட வேண்டும். மீண்டும் கவருக்குள் வைத்து செண்பகத்திடம் கொடுத்துவிட்டு அருந்த செருப்பை பையிலிருந்து எடுத்து செருப்புகள் வைக்கும் இடத்தில் வைக்கிறார் மூர்த்தி. என்ன நேயர்களே, இந்த கதையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை நீங்களும் கருத்துக்களை பதிவிடுங்கள். அருமையான இந்த கதை உங்களுக்கு உணர்த்தும் செய்தி என்ன என்பதையும் இங்கே நீங்கள் தெரியப்படுத்துங்கள். பாதுகா கேட்ட ரசித்த கதை பாதுகா என்கின்ற தலைப்பில் மீரா செல்வகுமார் அவர்கள் எழுதிய அந்த கதையை கேட்டு ரசித்தோம். மீண்டும் இப்படியான ஒரு அருமையான சிறுகதை உலகத்தில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.